சண்டை போட மாட்டோம் தம்பி. நாங்க ரவுடி இல்ல தம்பி. தம்பி, நாங்க ரவுடி இல்ல தம்பி, நாங்க ரவுடி இல்ல.
ஐயா ஐயா ஐயா, நீ சண்டை போட மாட்டே.
விஜய கூட்டு வா, நாங்க சண்டை போடுறோம்.
ஒண்ணுமே இல்ல.
விஜய் கூட்டு வா, சண்டை போடுறோம். விஜய் விஜய் கூட.
யாரு உன் தகுதிக்கு 200 ரூபா?
அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா?
குப்பை குப்பை.
உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா
ஏய், 200 ரூபா காசு போட்டடா நீ சப்பா.
போடா.
நீங்க இந்த ஏங்க இன்னைக்கு ஜஸ்ட் இல்லைங்க, இன்னைக்கு நீங்க இல்ல, நீங்க உங்களை தப்பு சொல்ல விரும்பலைங்க.
இல்ல, நான் காமனா கேக்குறேன். இல்ல, விஜய்க்கு கூட்டம் நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி நான் போயிருக்கேன் ப்ரோ.
இங்க தப்பு சொல்ல விரும்பல.
நான் போயிருக்கேன்.
ஏங்க, நான் மதுரை மாநாட்டுல இருந்து விழுப்புரம் மட்டும் எல்லாத்தையும் போனாங்க, எல்லாத்தையும் போனாங்க.
நானும் மதுரை மாநாடு போயிருக்கேன் ப்ரோ.
நீ ஊடகவியல் நான் பதில் சொல்றேன், நான் ஓடி போக விரும்பல.
சொல்றேன், அதுதான்
அவங்களை போல வந்து காசை வாங்கிட்டு ப்ரொமோஷன் வாங்கிட்டு
காசு
இன்னும் பதில் சொல்லவே இல்லை, சொல்லுங்க.
ரசிகர் மன்ற டிக்கெட் வாங்கி நான் வந்தவன் கிடையாது, ஓகேங்களா? நான் விஜயை பத்தி கேள்வி கேட்டதான் பேசுறேன். ஒண்ணுமே இல்லை, நான் எந்த காசும் வாங்கிட்டு வேலை பாக்குறேன்.
அதை விடுங்க ப்ரோ.
எனக்கு வந்து அடிப்படை அறிவு ஐடியாலஜி இருக்கு. என் மக்களுக்காக மண்ணுக்காக வேலை செய்ய வந்த ஒரு தலைவனுக்காக நான் வந்திருக்கேன். இவர்களை போல 60-70 வருஷம் ஆட்சி நடத்தி மத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டு ஊழல் செய்து நக்கைப்படுத்தியவன் போல நாங்க கிடையாது.
இல்ல ப்ரோ, இப்ப அவங்க தப்பு தான். அப்ப நீங்களும் அந்த தப்பு தானே பண்றீங்க.
ஏங்க நாங்க கேட்ட இடத்துல குத்துனா உயிர் சேதமே இருக்காதுங்க. நீங்க என்னங்க இப்படி பேசிட்டே இருக்கீங்க?
சரிங்க, இப்போ வந்து 8:45 வர வேண்டியது 3 மணிக்கு வராரு.
திரும்ப அதே கேள்வி கேட்கிறாரு. எங்க கூட்டம் வரக்கூடிய தலைவனா அவர் தவிர்த்து தவிர்த்து போக முடியுமா? ஒண்ணுமே இல்ல. போன தடவை வந்து அரியலூர் பெரம்பலூர் போனார். என்னாச்சு? என்னாச்சு? கடைசி
கூட்டம் தான் வந்து கூட்டம் அப்படியே போக வேண்டியதானே?
போகும்போது மட்டும் எப்படி சீக்கிரம் போறாருன்னா
கரூர்ல கூட்டம் தானே இருந்தது. அந்த கூட்டத்தை பார்த்து அப்படியே போக வேண்டியதானே?
கரூர்ல கூட்டம் ஏங்க, நீங்க வந்து ஒரே நிமிஷம் இருங்க.
லேட்டா வர்றதுக்கு காரணம் சொல்ல, அவ்வளவுதான்.
அவரு நீ எதுக்காக பேசுற?
நான் பேச வேற பேசுவேன். என்ன நீ யாரு?
நீ யாரு? நீ யாரு?
நீ யாரு?
ஏய், நான் கட்சி நாள்ரா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா.
நான் பொதுவா பொதுவாக
பொதுவா நீ என்ன பேசுற?
உன் தகுதி தெரிஞ்சு போச்சுடா.
நீ என்ன பேசுற? உன் தகுதி. ஏய், எல்லாரும் சொல்றேன், ரசிக குஞ்சு, ரசிக குஞ்சு, அணில் குஞ்சு சொல்றவங்க கிடையாதுடா.
தெரிஞ்சு போச்சு. நீ வாடா போலான்னு சொல்லிட்டு நான் உன்னை வாடா போலான்னு சொன்னா, உன்னை வாடா போல சொன்னா, உன்னை வாடா போல சொன்னா, உன்னை வாடா போல சொன்னா, உன்னை வாடா போல சொன்னா,
நாங்க வெற்றி கொள்கையில வரல, வெற்றி பாதைக்கு வந்துருக்கோம், புரியுதா? வாடா, நீ ஒரு அளவு இருக்கு, அளவு இருக்கு. நீ வந்து நீ அண்ணா ஒரே நிமிஷம், நீங்க ஊடகவியலும் கிடையாது, நீ சும்மா வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்க.
இல்ல இங்க பாரு, நீ பேசுறது சரியில்லை, விடு. ஒரு நிமிஷம் இரு. இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இரு.
நீ என்ன திரும்ப கேள்வி அந்த கேள்வி
நீ பேசுறது வந்து உன் தலைவன் தப்பா சொல்ற மாதிரி இருக்கு. விட்டுரு.
இல்லைங்க, தப்புன்னு தலை சாப்பிடுவீங்க.
இங்க பாரு, டக்குன்னு வாடா
திரும்ப திரும்ப வந்து
டக்குன்னு வாடா போல சொல்றேன்.
போடான்ற, டக்குன்னு வாடா போடான்ற, அது வேண்டாம்.
உன் தலையை தான் பேசுறேன்.
ஏங்க கேட்ட கேள்வி திரும்ப
பேசுறது வந்து
நீ வாடா போடான்ற,
பதில் பேசி முடிஞ்சிருங்க. சரி, இப்ப உங்களுக்கு உங்க பதில் உங்க கேள்வி சொல்லுங்க.
நான் உன்கிட்ட இப்ப பேசவே விரும்பல. உனக்கு மாதிரியே தெரியல.
ஏங்க உங்க கேள்வி என்னன்னு சொல்லுங்க, இப்ப நான் பதில் பேசுறேன்.
விடு விடு விடு. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, விடு.
அப்புறம் எதுக்கு வரீங்க?
கையை விடு, கையை விடு.
நீங்க கேள்வி கேட்டனா என்ன பாருங்க, என்ன பாருங்க, அவரு கேள்வி கேட்ட சொல்லல, கேள்வி கேட்டா கரெக்டா பதில் சொல்ல மாட்டாரு கேக்குறாங்க.
டிபேட்ல இருக்கிறவங்க இங்க பேசணும், கையை விட்டு காலை விடலாம் பேசக்கூடாது. ஏங்க இங்கே ஆரம்பிக்கல, அங்கதான் பழம் ஒரு 4-5 போயிட்டு குதிரேன். வந்து வந்து குறு குறு அதே கேள்வி, நான் பதில் பேசிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டா வெறுப்பு மாட்டதா?
அண்ணா இப்பயும் சொல்றேன், கேளுங்க, நீங்க விவாதம் பண்ணுங்க, தப்பு கிடையாது.
அது சொல்றது புரியாது.
யார்கிட்ட விவாதம் பண்ணலாம். யாரு நீங்க வாயை விட்டு சண்டை போடுறீங்க, அதுதான்
ஏங்க அதுக்கு ஒரு அளவு இருக்குங்க.
அண்ணா, அதுதானே, அதுதான் கான்வர்சேஷன்.
நான் அதான் சொல்றேன்ல, ஐயோ நான் திமுக கொடுக்குற காசுக்கோ எவன் கொடுக்குற காசுக்கோ வந்து நான் இங்க நிக்கல.
விஜய் என்ன சொல்லிருக்காரு? நாகரிகமா பேச சொல்லிருக்காரு.
நான் பேசுறது அதுக்கு அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க.
என்ன என்ன எந்த அளவுக்கு அளவு?
அண்ணா நீங்க அளவு மீறதா
நாதா கூத்தாடி கூத்தாடின்னு பேசுறாங்க, கூத்தாடின்னு பேசுறாங்க.
கூத்தாடி தப்பான வார்த்தையா?
சரி, கூத்தாடி தப்பு, கூத்தாடி தப்பாடி பேசுறாங்க.
கூத்தாடி தப்பான வார்த்தையா?
நீங்க என்ன சொல்றீங்க? கூத்தாடி தப்பான வார்த்தை இல்ல, தப்பான வார்த்தை இல்ல.
கூத்தா தப்பான வார்த்தை இல்லையா? தப்பான
அவர் ஸ்டாலின் யாரு? ஸ்டாலின் யாரு?
கூத்தடி வராரு.
கூத்தாடி தாங்க, தப்பு இல்லையா?
இதுக்கு முன்னாடி 4 படம் நடிச்சிருக்கா, போய் பாரு.
ஓகேங்க.
சரிங்க, அது தப்பான வார்த்தை இல்லையே. நீயே தப்பா நினைச்சுக்கிற. நான் கேக்குறேன்.
நான் நினைக்கல, யாரு நினைக்கிறாங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க.
ஆனா நீங்க இத கேளுங்க,
அவங்க தான் பேசுறாங்க,
அவங்க பேசுறதுங்க
மேல
அவங்க கட்சி தலைவர் தான் பேசுறாங்க. அவங்க யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? ஜஸ்ட் வந்து ரிவ்யூ கொடுக்க வந்து நினைக்கிற. திமுகவோட பொறுப்புல இருக்கிறாங்க.
ஏங்க, அவங்க 200 ரூபா ஊபிஸாவே இருக்கட்டுங்க.
திமுகவோட பொறுப்பு, திமுகவோட
நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? அவங்க 200 ரூபா ஊபிஸ்னா
நான் ஏன் அனில் குஞ்சு அதுதான் சொல்றேன். நான் அனில் குஞ்சோ ஒரு நடிகன், ஒரு புகழ்பெற்ற,
அப்ப நீ அவங்கள எப்படி சொல்லுவ நீ?
எனக்கு தெரியுதுன்னு நான் சொல்றேன்.
ஆமா, அப்ப எங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது நீ அனில் குஞ்சுன்னு.
எது நான் அனில் குஞ்சுனா?
நீ பேசுறது அப்படிதானே இருக்கு, நாகரிகமா பேச மாட்டேங்க.
நான் வந்து விஜயன் தொண்டன், நான் ரசிகர் குஞ்சு கிடையாது. இப்போ வாய் இருக்கெல்லாம் கேள்வி கேட்பான், அவனுக்கு பதில் சொல்ல நான் வரல.
ஏங்க, டிவிக்கா தொண்டர் வந்து ஒருத்தன் வந்து சொருகிருவேன்னு சொல்லுவான், தப்பான வார்த்தையா இல்லையா?
தப்பு இல்லையா?
ஏங்க அதுக்கு அளவு இருக்குங்க. அவனா என் சட்டையை முடிச்சப்ப என் கையை எப்படி அந்த அளவுக்கு தன்மானம் மட்டும் நான் போயிட்டேனா?
ஒரு நாகரிகம் இருக்கணும்.
பாக்குறாங்க.
அதுதானே அவங்க அதுதானே கேக்குறாங்க.
இது என் நாடு, இது என் நாடு, இது என் நாடு, என் மக்கள். நான் அப்படி வேலை பார்த்துறேன்.
சரி,
இவங்களை போல நக்கி பிழைக்க நான் வரல.
அதுதானே இருக்குல்ல.
இல்ல ஒரே நிமிஷம். இப்போ விஜய்க்கு பாக்கிறதுக்கு ஒரு ஈவினிங் தான் வராரு. காலையில இருந்து எதுக்கு போய் உட்காருறீங்க?
எங்க நல்லா நல்லா சொல்லணும்.
மண்டேல அறிவு இருக்கா இல்லையா?
நல்லா ஐயோ திரும்ப நான் சொல்றேன், நீங்க வந்து மத்த ரசிகர்கள் போல என்னையும் பாக்காதீங்க.
விஜய் ரசிகருக்கு மண்டேல அறிவு இருக்கா இல்லையா நான் கேக்குறேன். இல்ல ஆமா, நான் கேக்குறேன்.
நானும் போவோம் ஓகேங்களா? அதுக்கு ஒரு அளவு இருக்கு, அது ஒரு அளவு இருக்குங்க.
7:30 மணிக்கே காலையில வந்து உட்காருங்க.
கட்சியில இருந்து
படம் ரிலீஸ் ஆகுது, 11:30 மணிக்கு விடுறாங்க. நீங்க 10 மணிக்கு தான் நீங்களும் தானே உட்காருறீங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அதெல்லாம் விடுங்க.
சரி, என்ன அறிவு இல்ல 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 இது
படம் இது ஒண்ணா? படம் இது ஒண்ணா? சரி வாங்க,
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
முட்டாளாவது குழந்தை.
அவரு இது விவாதம் தாண்டி ஒண்ணு பேசுவோம்.
இல்ல
முதல்ல எங்க கட்சி அறிக்கை கொடுத்துருச்சு, சின்ன குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வந்துடாதீங்கட்டாங்க. அதை தாண்டி வந்து யார் தப்பு? அவருக்கு மேல ஆசை இருக்கும் பார்க்க, அது நான் தப்புன்னு சொல்ல. ஆனா வந்தா யாருக்கு பாதிப்பு ஏற்படுது?
இல்ல, அப்ப அவங்க மேல நீங்க தப்பு சொல்லக்கூடாதுல்ல.
ஐயோ நாங்க தப்பு சொல்லிங்க, தப்புன்னு சொல்லிங்க.
மக்கள் தானங்க வராங்க.
நாங்க கொடுத்த இடத்துல பண்ணி தான் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. யாரு உயிர் சேதம் இல்லைங்க. ஒரு என்னென்னமோ போட்டிருக்கான், செயின் இருந்து போச்சு, அது தளைஞ்சு போச்சு, அடிச்சாங்களா, அதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ மதுரை இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இப்ப உங்க நினைப்பு வச்சுக்கீங்க.
மதுரை மாநிலம் நடந்ததுங்க, மைதானது.
டிஎம்கே வந்து சப்போர்ட் பண்ணு. டிஎம்கே வந்து பாவம்.
இதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம், இதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம்.
சரி ரைட்டு, இப்ப உங்க தரப்பு விட்டுருங்க.
விஜய் ஏங்க நைட்டோ நைட்டா போனாரு?
யார் மேலயுமே தப்புலாம் சொல்லல.
அண்ணா,
எங்க
அவர் ஏன் அங்க இருந்து கிளம்பி போனாரு?
நைட்டோ நைட்டா ஏன் போனாரு?
ஐயோ நீங்க நல்லா புரிஞ்சுக்க மாட்டீங்களே.
திருச்சி விமான நிலையத்துல,
இங்க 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 கேள்விக்கு கூட அடிக்கணும்.
இல்ல தரப்பு விட்டுருங்க. இல்ல இல்ல.
ஐயோ அதாங்க.
திருச்சி விமான நிலையத்துல பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, 40 பேர் செத்து போயிட்டாங்க, என்ன பதில் சொல்றீங்க?
அல்ல
இல்ல, அதுவா சொல்லிருக்கலாம்ல.
ஒரு இரங்கல் கூட சொல்லல.
இல்ல அப்ப 40 பேர் சொல்ல, 30 பேர் இருந்தா சொன்னாங்க ஓகேங்களா? அதை நான் சொல்லிடுறேன் ஒரே நிமிஷம்.
செத்து போயிட்டாங்க, அதுக்கு எந்த பதிலுமே சொல்லல, போயிட்டாரு.
நல்ல பதிலும் சொல்ல நீங்க பிரஸ் கிட்ட பேசியே ஆகணும்னு இருக்கிறீங்க ஓகேவா?
அது எதனால போயிருப்பாரு?
அது முக்கியம் கிடையாது, அது ரெண்டாவது விஷயம்.
அட்லீஸ்ட் ஒரு
இடத்துக்கு போக தேவையில்லண்ணா, இந்த மாதிரி நடந்துருச்சுன்ற சொல்லலாம்ல.
அதுதாங்க நான் சொல்றேன் கேளுங்க.
சொல்லிருக்கலாம்ல.
ஐயோ சொல்றதுக்கான தேவையே கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னு கேளுங்க. அங்க பிரச்சனை நடந்த உடனே அவரு காவல்துறை கிட்ட நான் போயிட்டு சம்பவ நாணயத்துல பாக்குறேன்னு சொன்னாரு. ஆனா காவல்துறை அவரை நீங்க போனா பிரச்சனையாகும், ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு வேணான்னு கிளப்பி விட்டுட்டு கடைசியா வந்து விஜய் வரல அப்படின்னா இது
இல்லங்க, அது ஒரு அறிக்கையா கூட விட்டுருக்கலாம்ல. இப்ப போட்ட வீடியோ அப்ப சொல்லிருக்கலாம்ல.
எங்க அவர் கூட இருந்து செத்தவங்க, அவங்க கூப்பிட்டு வந்து செத்தவங்க வருத்தம் வந்து நீங்க பொதுமக்களா வந்து கேட்கிற ஊடக
அவர் ஏங்க, அவர் பப்ளிக், அவர் என்ன பண்ணுவாரு? நீங்க விஜய் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் இவர்கிட்ட கேட்டுக்கிறீங்க. கரெக்டுங்க. நீங்க விஜய் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை இவர்கிட்ட கேட்டு
அப்ப விஜய் சார்பா பேசுறவங்க தான் விஜய் பத்தி கேட்க முடியும்.
இல்ல இல்ல நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்,
பப்ளிக்கா பேசுவாங்க.
அவர் டிவிகே சொன்னாருங்க, அவர்கிட்ட கேக்குற உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
அவர் பப்ளிக் இல்ல, டிவிகே கட்சிக்காரரு.
நீங்க எடுங்க, நான் எடுக்க வேணாம்னு சொல்ல.
யாரும் நம்ம வந்தது
அண்ணா
நான் பதில் சொல்றேங்க.
வேற படத்துக்காக வந்தோம்.
இல்ல நீங்க கேள்வி கேட்டதும் ஓகே. இல்ல, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம்.
அவரை வந்து நீங்க கார்னர் பண்ணியே கேட்கற மாதிரி அவரை
ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா நீங்க அது கொஞ்சம் ரூடா பேசுறது ஓகே.
ஏங்க நான் வந்தவனே எப்படி பேசுனேன்? நல்லா வந்துங்க எல்லா கேமரா.
இல்ல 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 இல்ல, நான் என்ன முடிக்கல,
இருங்க
அவர் வந்து அவரு
இருங்க ஒரே நிமிஷம்.
நான் என்ன
இவன் வந்து ஒண்ணுமே கிடையாது, இவன் வந்து ஒரு ஆளே கிடையாது. இதே தொகுதியில இருக்கிற ஆளை கூட்டம்னா இவன் இல்ல, இவன் கும்பலே இருந்து போக முடியாது. ஓகேவா? நான் சண்டை செய்ய வரல, நான் சண்டை செய்ய வரல, ஓகேங்களா?
இல்ல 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 ப்ரோ, ஓகே.
இவன் என்ன பண்ணான்னு நான் சொல்லிட்டா? ஒரே நிமிஷங்க, இவன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டா?
கேக்குறவங்கள
சட்டை ஏங்க நான் மரியாதை கூட நடந்துக்கிட்டேன். என் சட்டை பூச்சி எடுக்கிறான். அப்ப என் தன்மானம் கிடையாது. நான் தமிழன். எங்க இருந்தா வந்து 200 ரூபா காசு வேலை பாக்குற பொட்டை அவன். நான் அப்படி கிடையாது. நான் தவறான வார்த்தையில பயன்படுத்த நினைக்காதீங்க. வெறி அது ஒரு அளவு தான் இருக்கு.
அவ்வளவுதான்.
அவன்லாம் ஒரு ஆளு, எனக்கு ஒண்ணுமே கிடையாது. கொளுத்தி போட்டு போயிருவாங்க.
ஆளே கிடையாது தான் ப்ரோ, ஓகே தான் ப்ரோ. நீங்க ஏன் அவங்க கிட்ட அந்த வைலன்ஸை காட்டுறீங்க?
ஏங்க என்கிட்ட காமிச்சா என்னங்க பண்ணுவோம்? என் சட்டையை பூச்சி எடுக்கிறாங்க. அவன் ஒரு ஆளாங்க எனக்கு.
நீங்க இப்போ நீங்க பேசும்போதே
அச்சு சொன்னா மூஞ்சி கிஞ்சிரும். ஏங்க நீங்க போடு தெரிஞ்சுதான் பேசுறேன். நீங்க ஐயோ இப்ப யார் வயல் செக்மெண்ட்?
இல்லப்பா, வைலன்ஸ் கிரியேட் பண்ணும்போது நீங்க உங்க மேலதான் தப்பு வரும். இல்ல நீங்க இல்லப்பா, நீங்க இல்ல இல்ல
எல்லாருமே வீடியோ எடுத்திருக்கீங்களா? எல்லாரும் வீடியோ எடுத்திருக்கீங்களா? தைரியம் இருந்தா சரியா போடு. என்னை தொட்டான்ல, என்னை அவன் தொட்டதுனால தான் அவனை தொட்டேன்.
இல்லப்பா, அது ஓகே.
முழுசா போடுறேன், முழுசாவே போடுறேன்.
நீங்க
ஒண்ணும் எடிட்
நீங்க போடுங்க, என்னை தொட்டதுனால தாங்க அவன் போட்டான். இது நீங்க சொல்ல தேவையில்ல. இவர் எனக்கு ரொம்ப ரொம்ப கேள்வி கேட்டே இருக்காரு. நான் பதில் சொல்லுவேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிறான். நான் உண்மையை பேசும்போது சரியா பேசும்போது எனக்கு கேள்வி மட்டுமே கேட்பான்.
நான் எல்லாரையும் தான் கேள்வி கேட்கறேன், ஒன்னும் மட்டும் அவங்க நான்.
என்னை கேள்வி மட்டுமே கேட்பான், அவனுக்கு பதிலும் கிடையாது. ஏன்னா வாய் இருக்கிறவங்க என்ன வேணா பேசலாம். இது நான் அதுக்காக வரல, நான் வேலை செய்ய வந்திருக்கிறேன். புரியுதுங்களா? நீங்க தயவு செஞ்சு நீங்க விமர்சனம் பண்ணுங்க. உங்களை வந்து இப்ப இந்த இன்னைக்கு மீடியாவோட பெரிய சேனலோட நீங்க தான் வளர்ந்துட்டீங்க யூடியூப், ஓகேவா? நீங்க எல்லாம் வளரணும். அதனால எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது கேள்வி கேட்கறது உங்களோட வேலை. ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்குங்கிறோம்.